வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் சிறப்பு பதிவு ஒன்று, முக்கியமான ஒரு பதிவு, எல்லோருக்குமே ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சில திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதுவும் எந்தெந்த கிரகத்தினால அப்படின்னு பார்க்கும்போது ராகு கேதுன்ற அந்த சர்ப்ப கிரகத்தினால எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு சில திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு, இந்த மேஷ ராசி அன்பர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு உழைப்பாளிகள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் எப்போதுமே இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறதற்கு உழைப்பதற்கு அஞ்சாதவர்கள் தான் சொல்லணும். எந்த நேரம் ஆனாலும் சரி, இவர்களை நீங்கள் வந்து அலுவலகத்தில் வந்து வேலை செய்யணும்னு சொன்னாலும் சரி, இல்லை தானே சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கினாலும் அந்த தொழிலில் மிகுந்த ஒரு ஆர்வம் காட்டி அந்த தொழிலை எப்படியாவது ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு வரணும், அதே சமயத்தில் தன்னுடைய சமுதாயத்தில் தான் தான் உசந்த ஆளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசியில பார்த்தீங்கன்னா ashwini, bharani, karthigai இந்த மூன்று நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க. இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்குமே இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், இந்த முக்கியமான இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல சில திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. என்ன மாதிரியான திருப்பங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சமயத்துல இந்த ragu kethu பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல ராகுவானவர் உத்திரட்டாதி மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திலையும், கேதுவானவர் அந்த ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்திலையும் ஒரு முக்கியமான ஒரு திருப்பங்களை கொடுக்க போறார். ஏன்னா ragu kethu பெயர்ச்சி ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது. அந்த ஒரு வருடம் வரும்போதுதான் இல்ல சில பேர் சில ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா திருப்பங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் நல்லா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க மேஷ ராசி என்பர்கள், அந்த தொழிலில் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது. ஆனாலும் அதுல ஏதோ ஒரு தடங்கல்கள், தடைகள், தாமதங்கள், தொழிலில் மந்த நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அப்படியே அந்த மந்த நிலையிலிருந்து நம்ம எப்போ மீண்டு வருவோம் அப்படின்றதான் நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. மேஷ ராசி என்பர்கள் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் மிகவும் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக இருக்கும். சில பேருக்கு மேஷராசி என்பர்களுக்கு திடீர் திருப்பங்களாக தன்னுடைய பணங்களை இதுவரைக்கும் சேர்த்து வைத்த, ஏன்னா ஏற்கனவே இரண்டு வருடங்களாக நிறைய ஒரு பிரச்சனையில இருந்த மேஷராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் ஓரளவுக்கு நமக்குன்னு தொழில் நல்லா போயிட்டு இருக்குது, அலுவலகம் ஓரளவுக்கு செட் ஆகி வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் வேலை இழந்து இப்பதான் வேலையில சேர்ந்திருப்பீங்க.
அந்த வேலை வாய்ப்புலையும் பிரச்சனைகள் ஏற்படாதவாறு மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பலன்களை தான் தரப்போகுதுன்னு சொல்லணும். ஏன்னா இந்த சர்ப்ப கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டயத்துல அந்த சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கத்துல தான் எல்லா கிரகங்களுமே இருக்கு. அதுலேயும் அந்த சனி வக்ரமாயிட்டதுனால அந்த ராகு கேதும் வக்ர கிரகங்கள், சனியும் வக்ர கிரகங்கள், இந்த வக்ர கிரகங்களுடைய பிடியில தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் எல்லா கிரகங்களுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுடைய மேஷ ராசி அன்பர்களுடைய அந்த ஒரு வாழ்க்கை தரமாகுவதற்கு ஒரு ஒரு உச்சத்தை எட்டுவதற்கும் அதே சமயத்துல எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கிறீங்களோ அவர்கள் சில சமயம் தாழ்வதற்கும் ஒரு நேரமாக இருக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள். இந்த ashwini நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அவர்களுடைய தொழிலையும் சரி வேலையிலையும் சரி மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சில பேருக்கு வேலையில ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைச்சிருந்திருக்கும், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைச்சிருந்திருக்கும். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் உயர்வு, பதவி உயர்வு இப்படியெல்லாம் இருந்திருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த சில நான்கு மாதங்கள்ல. ஆனால் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல இது எல்லாமே உங்களுக்கு தடைபடக்கூடிய நேரம். உங்களை யாராவது ஒருத்தர் தேவையில்லாம அந்த அலுவலகத்துல மாட்டி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில தேவையில்லாத இழப்புகள், நஷ்டங்கள் ஏற்படுவதற்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த ராகுவானவர் அந்த அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திற்கு நெருங்குவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க kethu வாகனப்பட்டவர் ஒன்றாம் பாதம், அதாவது ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், அதாவது ரிவர்ஸ்ல வரும்போது அந்த கிரகங்களுடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அதனுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் வேற திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த ashwini நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அவர்கள் செய்கின்ற வேலையில மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். முதலீடு செய்யறேன்னு சொல்லிட்டு யாராவது உங்களுக்கு நண்பர்கள் உதவி செஞ்சாலும் அவர்கள்கிட்ட மிக தேவையான அளவு நீங்க கவனமோட செயல்பட்டு அந்த டாக்குமெண்டேஷன்லாம் கிளியரா இருந்ததுன்னா வருங்காலத்துல எதிர்காலத்துல எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாதவாறு இந்த ashwini நட்சத்திர அன்பர்கள் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அடுத்து bharani நட்சத்திர அன்பர்கள் வெளிநாடு பிரயாணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ragu kethu இந்த வக்ர கிரகங்களுடைய பிடியில இருக்கும்போது bharani நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தேவையில்லாத பிரயாணம், சில பேர் இப்பந்தான் ஒரு இடத்துலயோ இல்ல வெளிநாட்டுக்கோ வந்து நீங்க உட்கார்ந்துருப்பீங்க ஆறு மாதத்திற்கு முன்னாடி. ஏன்னா நீங்க ரெண்டு வருஷமா நீங்க அந்த காலகட்டத்துல அதற்காக நிறைய போராடி இருப்பீங்க, எப்படியாவது நம்ம வெளிநாடு வந்துடணும், குடும்பத்தை பிரிஞ்சாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த வெளிநாட்டுக்கு வந்திருப்பீங்க.
இப்பதான் வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்திருப்பீங்க ஒரு ஆறு மாத காலமாக. இப்போ திடீர் திருப்பமாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணம், அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வேற இடத்திற்கு மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில சமயம் bharani நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள், சில பேருக்கு ஏற்கனவே குடும்பத்துல தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு, கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறீங்க. இவர்களுடைய அந்யோன்யமாகப்பட்டது மிகவும் குறைவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் bharani நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து karthigai நட்சத்திர அன்பர்களுக்கு, இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய karthigai நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பணத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வருவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஏதோ ஒரு சீட்டு பைசா போட்டிருப்பீங்க, அந்த சீட்டை எடுத்து ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு முன் முனைப்போடு நீங்க இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த சொத்துக்கள் வாங்குவதில் இந்த karthigai நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள். ஆக மொத்தத்துல இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையிலையும் சரி, உங்களுடைய சொந்தமாக ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கோ அல்லது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதிலையும் எல்லா ஒரு செயல்களிலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இது இல்லாம பொதுவா நம்ம இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சொல்லணும்னா இந்த காலகட்டத்துல நீங்க சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தொழில்கள்ல தடைகள் இருந்திருக்கும், தொழில்ல லாபமே வராம இருந்திருக்கும். அந்த அந்த மாதிரியான மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில்ல அதிகமான ஒரு லாபம் வருவதற்கு இந்த ராகு கேதுக்களினுடைய அந்த வக்ர கிரகங்களினுடைய பிடியில எல்லா கிரகங்களும் இருக்கும்போது அந்த தொழிலில் தே அதாவது திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் திடீர் வாய்ப்புகள் வருவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக அருமையான ஒரு காலமாக இருக்க இருக்க போகுது. தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு பிரான்ச்சஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டயத்துல உங்களுக்கு இன்வெஸ்டிங் லெவல் வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு தொழிலில் ஒரு முதலீடே இல்லாமல் இருந்தீங்களோ, அதாவது பிறர்கிட்ட இருந்து கடன் வாங்கி, ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கி இங்கே நீங்க சொந்தமா தொழில் செய்யும் போது அதுல மிகப்பெரிய ஒரு சங்கடங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல உறுதுணையாக இருக்கக்கூடிய கிரகங்களாக இந்த சர்ப்பதோஷங்கள், மேஷராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்களே பெண்களே சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டே இருப்பீங்க. சில பேர் பெண்கள், மேஷராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினுடைய ஒரு நலனுக்காக நம்மளும் கணவனுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குடும்பத்தினுடைய நலனுக்காக நீங்க அந்த ஒரு வேலை தேடக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல இருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புதிய வேலை வாய்ப்பு, சொந்தமாக தொழில் தொடங்க தொடங்கக்கூடிய யோகங்கள், நீங்களே உங்க பேர்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் கிடைக்கிற அளவுக்கு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் மிக அருமையான நாட்களாக இருக்க போகுது. இது நம்ம கோச்சார நிலவரப்படி வக்ர கிரகங்களினுடைய பிடியில எல்லா கிரகங்களும் இருக்கும்போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்த்துருக்குறோம். நீங்க உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா ஜாதகம் எழுதணும், பிடிஎஃப்ல ஜாதகம் வேணும்னு நினைச்சாங்கன்னா, உங்களுக்கு நியூமராலஜி படி குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.